ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி காலையிலேருந்து என்ன வேலை செய்கிறேன் உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி என்னோடய சமையல் என்னென்னா, வாழைத்தண்டு வந்து இதை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து நான் கூட்டு பண்ண போகிறேன். அடுத்தது வந்து இந்த சொரக்காய் இருக்கு இல்லையா, அந்த சொரக்காயில் வந்து நான் இன்றைக்கி ஒரு சட்னி அரைக்க போகிறேன். இட்லி தான் வேக வைக்க போகிறேன். எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் தான் வந்து நான் வந்து செய்ய போகிறேன். இந்த வா அந்த சொரக்காய் சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதும் நம்ம கூட்டு பண்ணுவோம், இல்லைனா வந்து சாம்பாரில் போடுவோம். இந்த மாதிரி தான் நம்ம செய்வோம், கிரேவி பண்ணுவோம். இன்றைக்கி நான் வந்து இது புதுசாக ஒரு சட்னி பண்ண போகிறேன். இது எப்படி செய்கிறேன்றதை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். அடுத்தது வந்து இந்த பாசிப்பருப்பு நான் ஊற வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இந்த பாசிப்பருப்பு கூட கொஞ்சம் உளுந்து போட்டு நான் வந்து ஒரு வடை பண்ண போகிறேன். அந்த அந்த ரெசிபியை நான் உங்ககிட்ட செஞ்சு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம காலையில் இந்த காயெல்லாம் வெட்டி வச்சுட்டு இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் எல்லாம் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். முதல்ல சொரக்காய் எடுத்து தொலி சீவி வச்சுருக்கேன். இப்போ நான் இதை வந்து அது அது கூட என்னெல்லாம் நான் வந்து ஆட் பண்ண போகிறேன் அப்படின்றத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போது சொரக்காய் சட்னிக்கு நான் தேவையானதெல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். என்னென்ன வெட்டி வச்சுருக்கேன்றதை உங்ககிட்ட நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து சொரக்காவை இந்த மாதிரி நான் துருவி எடுத்திருக்கேன். அப்படின்னா உங்களுக்கு நல்லா வதங்கிரும், அதுக்காக நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து சின்ன வெங்காயம், அப்புறம் தக்காளி, ஒரே ஒரு தக்காளி, அப்புறம் வந்து புளி கொஞ்சம், அப்புறம் பூண்டும் இஞ்சி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, இவ்வளோ தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் கடாயில் வந்து நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம இது வந்து கடுகு போட்டுட்டு அரைக்க போகிறோம். அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து கடுகு சோம்பு உங்களுக்கு பிடிக்குதுன்னா போட்டுக்கோங்க, உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா விட்டுருங்க. இப்போ இதில் கடுகு போட்டுடலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு போட்டுட்டேன். அடுத்தது வந்து இதில் வந்து நான் சோம்பு போட போகிறேன். சோம்பு போட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். அது ஒருத்தருக்கு பிடிக்கும், சில பேருக்கு சோம்பு பிடிக்காது. பிடிக்காதவங்க சீரகம் போட்டுக்கோங்க. நான் சோம்பு தான் போடுவேன், அதனால் சோம்பு போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். முதல்ல வறுத்துட்டு அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், சொரக்காவை பாருங்க நல்லா வதக்கி வச்சுட்டேன். உளுத்தம்பருப்பு, அப்புறம் வந்து காஞ்ச மிளகாய், அதில் வந்து சோம்பு கடுகு போட்டிருக்கேன். அடுத்தது தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு நான் வதக்கி ஆற வச்சுட்டேன். அடுத்தது வந்து வாழைத்தண்டு பாருங்கள் வெட்டி வச்சுருக்கேன். அடுத்து இட்லி ஊற்ற போகிறேன். இட்லி வந்து இந்த மாவு வந்து பச்சரிசி, பச்சரிசியில் இட்லி வருமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. கண்டிப்பாக வரும். இந்த ரெசிபி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன் அதனோட மெஷர்மெண்ட்லாம். சூப்பராக வருங்க இட்லி. இது நேற்று நான் இட்லி வேக வச்சேன்னா மீந்துருச்சு. ஸோ அதையே நான் வந்து ப்ரெஷர் வச்சுருவேன். வச்சுட்டேன்னா சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அதையே வேஸ்ட் பண்ணணும். நான் இட்லி ஊற்றுறேன். இட்லி ஊற்றிட்டு இது சட்னி அரைச்சிட்டேன்னா ரசம் மட்டும் வைக்கணும். நேற்றுக்கு நான் வந்து கோவக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சேங்க, அது மீந்துருச்சு.
இட்லிக்கா?
கொஞ்சம் ரசம் மட்டும் வச்சுட்டா வாழைத்தண்டு கூட்டு ரசம். எப்போதுமே ரசத்துக்கு நீங்கள் கூட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சாம்பாருக்கு நீங்கள் வறுவல் வச்சு பொரியல் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து காரக்குழம்புக்கெல்லாம் கூட்டு தான் நல்லாயிருக்கும்.
இந்த இட்லி ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எடுத்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள்.
பச்சரிசினா என்னெல்லாம் போடுவேன்?
பச்சரிசி மூணு அழாக்கு, நான் என்னோட மெஷர்மெண்ட் சொல்கிறேன். மூணு அழாக்கு பச்சரிசி, அரை அழாக்கு உளுந்து போடுவேன். ரெண்டுத்தையும் தனித்தனியாக தான் ஊற வைப்பேன். அது கூட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுட்டு ஊற வச்சுட்டு நல்லா மையாக அரைச்சிடணும். அவ்வளோதான், இட்லி ஊற்றியாச்சு. இப்போ இந்த சட்னி நான் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
என்ன சட்னி என்ன சட்னி இது?
ஆறிடுச்சு. இது வந்து சுரக்காய் சட்னி.
சுரக்காய் சட்னி.
சுரக்காயில் நிறைய ரெசிபி பண்ணலாங்க. பாயசம்லாம் கூட பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அல்வா, பாயசம் எல்லாமே பண்ணலாம். இதுக்கு தேங்காய் தேவையில்லை. வேணும்னா நீங்கள் தேங்காய் போட்டுக்கல போட்டுக்கோங்க. இது இதுவே நிறையா இருக்கும். அதனால தான் நான் தேங்காய் போடலை. தேங்காய் போடாமல் இருந்தால் நான் நைட்டு வரைக்கும் கூட வந்துடும்.
இது ஒரு சட்னி தானே?
சில
தேங்காய் சட்னி அரைப்பீங்களா?
ஒரே சட்னி தான், நோ தேங்காய் சட்னி, அவ்வளோதான்.
ஓ ஓ வேறு
இதை அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன்.
அடுத்து இது எதுக்குமா பாசிப்பயிறு?
இது வந்து வடை செய்ய போகிறேன். இதில் இது வந்து உளுந்து ஏன் நான் இதில் ஊற வைக்கலைன்னா, உளுந்து வந்து வ வடை போடுறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதுன்றதுக்காக இது நைட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ நான் எப்போ வடை செய்ய போகிறேன், ஒரு நாலு மணிக்கு செய்ய போகிறேன். டீக்கு தான் செய்ய போகிறேன். நாலு மணிக்கு செய்ய போகிறேன். ஒரு ரெண்டு மணிக்கு அந்த உளுந்தையும் தனியாக ஊற வச்சுட்டேன்னா ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி வடை செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த வடை. நான் செய்கிற காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் இதை பாருங்கள், இட்லி ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது அந்த சொரக்காய் சட்னியும் ரெடி பண்ணிட்டேன். இதுதான் காலையில் டிஃபனு. மத்தியானத்துக்கு நான் சொன்ன மாதிரி வாழைத்தண்டு வந்து கூட்டு பண்ண போகிறேன். அதை வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கு பருப்பும் ஊற வச்சுருக்கேன். அந்த காரக்குழம்புக்கு ரசம் வைக்க போகிறேன். இப்போ இது வந்து ம மத்தியானத்துக்கு, அதாவது மத்தியானம் மீன்ஸ் டீக்கு, டீக்காக உள்ள ஸ்நாக்ஸ் இது. இப்போ அந்த இட்லி உங்களுக்கு நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், என்ன சாஃப்டாக இருக்குன்னு பாருங்களேன். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரேஷன்லலாம் பச்சரிசி சூப்பராக போடுறாங்க, அதனோட அரிசி தான் இது.
திரும்ப ஒருக்கா என்ன ரேஷன் சொல்லிடு. பச்சரிசி எத்தனை ஆளாக்கு?
பச்சரிசி வந்து நீங்கள் எந்த அளவு போடுறீங்களோ அந்த மூணு கப்பு நான் போட்டிருக்கேன். எனக்கு தேவையானது போட்டிருக்கேன். உங்களுக்கு ஆள் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. மூணு கப்பு பச்சரிசி, அரை கப்பு உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம், அவ்வளோதான் போட்டு அரைச்சி நம்ம வந்து இட்லி சுட்டிருக்கேன். நான் நேற்றுக்கும் இட்லி நைட்டு பண்ணேன், இன்றைக்கும் காலையில் இட்லி தான். இதுதான் நான் அன்றைக்கி காலையில் டிஃபன். அடுத்தது நான் அந்த வாழைக்காய் வந்து வாழை தண்டு கூட்டு பண்ணுறதுக்கு பாருங்கள், அது வெட்டி வச்சுட்டேன். அடுத்தது வந்து இதோ கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். இன்னும் ஒரு நிமிஷம் அதை இதையும் போட்டு பொரியல் பண்ணிட போகிறேன். பொரியலா இல்லை கூட்டம் ஏதோ ஒன்று பண்ணுவேன். ஆனால் வந்து அது கொஞ்சம் நல்லா வெந்துருச்சுன்னா கூட்டாயிடும், கொஞ்சம் வேகாமல் இருந்ததுன்னா பொரியல் ஆகும். ஆனால் நான் அன்றைக்கி கூட்டு தான் பண்ண போகிறேன். அதனால் வெட்டி வச்சாச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அடுத்தது என்னென்ன செய்கிறேன்றதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் ஈவினிங் வந்து நான் ஒன்று ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அந்த பாசி பயிறு அதை வந்து தண்ணி வடிய விட்டுருக்கேன். நான் இது வந்து ஒரு கப்பு எடுத்தேன், இது வந்து கால் கப்பு. அதனால் இதை இதையும் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து உளுந்தை கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பாசி பயிரையும் போட்டு அரைக்க போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன். இங்கே எண்ணெயை காய வச்சுருக்கேன். இப்போ இதை போய் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்துட்டு எந்த பதத்துக்கு அரைக்கிறேன்றதை உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, உளுந்து பாசி பயிறு ரெண்டுத்தையும் அரைச்சாச்சு. அதுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்து காமிச்சு பாருங்கள், எல்லாத்தையும் அரைச்சாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. நம்ம வந்து தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு தட்டி போட்டு எடுக்க வேண்டியதான் வடை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வெறும் பாசி பயிராக செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் உளுந்து சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த வடை.
இப்படி தட்டி எல்லா வடையும் நமக்கு தேவையானது போட்டு எடுத்துட வேண்டியதான். கொஞ்சம் இது வந்து பச பசன்னு இருக்கனால கொஞ்சம் எப்படி தண்ணியாக தான் வரும். ஆனால் நம்ம அதை பார்த்து தான் வந்து போடணும். இப்போ எடுத்துட்டு காமிக்கிறேன் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் பாருங்கள் கொஞ்சம் குட்டி குட்டியாக தான் போட்டிருக்கேன், பார்க்குறதுக்கு அழகாக. ஒன்று வந்து சின்னதாக வந்ததா, சரி எல்லாத்தையுமே சின்னதாக போட்டுடலான்னு சின்னதாக போட்டேன். இங்கே பாருங்கள் ரெண்டு மூணு பெருசாக போட்டிருக்கேங்க. இங்கே பாருங்கள் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கேஸ்லாம் கிடையாது. ஏன்னா பாசி பயிரும் உளுந்து தானே, அதனால் நல்லாயிருக்கும். நல்லா முறு முறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும், மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். டீயும் போட்டாச்சு. சாயங்காலம் இதுதான் வந்து எங்களுடைய ஸ்நாக்ஸு. நாங்கள் இப்படி வீட்டிலே தான் எல்லாம் எது வேணாலும் செஞ்சு சாப்பிட்டுக்கிடுவோம். காலையில் நான் உங்கள்கிட்ட வாழைத்தண்டு சொன்னேன். வாழைத்தண்டு பொரியல் பண்ணி மத்தியானம்லாம் சாப்பிட்டது போக மீதி. அப்புறம் வந்து இது ரசம், இதுவும் மீதி. இது மத்தியானம் நான் மத்தியானம் சாப்பிட்டது போக மீதி. இதை வந்து நைட்டுக்கு சாப்பிட்டுக்கிடுவோம். இது வந்து ஈவினிங் இப்போ சாப்பிட்டுட்டு மிச்ச வடை இருந்ததுன்னா நைட்டுக்கு தொட்டுட்டு சாப்பிட்ருவோம். இதுதான் நான் காலையிலேருந்து உங்கள்கிட்ட செஞ்ச சுரக்காய் சட்னி. ரொம்ப நல்லா இருந்தது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வடையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.